இன்னைக்கு இருக்கிற அரசியல் களம் அப்படின்றது யாருக்கான ஒரு களமா இருக்கு? இது வந்து யாருக்காக செயல்படுது?
ஏதாவது ஒரு வகையில வந்து அவங்கள மதத்தாலேயோ, இனத்தாலேயோ, மொழியாலேயோ, சாதியாலேயோ பிரித்து அவர்களை உணர்வுகளை தூண்டி அல்லது ஒரு ஆணாதிக்க மனப்பான்மையை தூண்டி இது மாதிரியான ஒரு அரசியலாக தான் இருந்துகிட்டு இருக்குது. வாய்ப்பு கிடைக்காம வாய்ப்பு இல்லாத எங்களுக்கு 1000 கனவுகள் இருக்கு. இந்த தமிழகத்தை இப்படி மாத்தணும், இளைஞர்களை இப்படி மாத்தணுங்கிற கனவுகள் இருக்கு. ஆனா வாய்ப்பு கிடைத்த உங்களிடம் அந்த எதிர்பார்ப்பு எங்களுக்கு இருக்கு. ஆனா ஒரு இடத்துல கூட அது மாதிரியான பேச்சுவார்த்தைகளே கிடையாது. இந்த 3 ஆண்டு காலமாக நீங்க என்ன செஞ்சீங்கன்னு திமுக சொல்லலாம், கடந்த 10 ஆண்டு காலமாக என்ன செய்தோம்னு பாஜக சொல்லலாம். இதையெல்லாம் விட்டுட்டு இவர்கள் பேசுறது அப்படிங்கிறது அந்த ஓட்டுக்காக உணர்வுகளை தூண்டணும். 50-60 ஆண்டுகளுக்கு முன்னதாக பள்ளிக்கூடங்கள்ல சுகாதாரத்துறை, இந்த துறை, அந்த துறைன்னு எல்லா துறை வாரியாக வகுப்புகள்ல பிரிச்சு அப்பவே அரசியலை சொல்லிக் கொடுக்கணும்னு நினைத்தது 50-60 ஆண்டுகளுக்கு முன்னதாக இருந்தது, இப்ப இல்லை. இன்று அரசியல் எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் பணம் கொடுக்காமல் கூட்டம் கூட்ட முடியாதுங்கிற ஒரு நிலை உருவாகி இருக்கு.
பணத்தோட சேர்ந்து மதுவையும் இணைச்சுக்கலாம்.
பணம் அப்படிங்கிறதுக்குள்ள மது, சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, இது மாதிரி
இப்ப இந்த கள்ளக்குறிச்சி மரணம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா யாரோட அலட்சியமா பாக்குறீங்க? அதற்காக வந்து ஒரு தொகை கொடுக்கப்பட்டிருக்கு, அது சரியா தவறா?
கள்ளச்சாராயமே வந்து பல ஆண்டுகளா நடந்துகிட்டு இருக்குன்றது எல்லாருமே ஏற்றுக்கிறோம். இதுல என்ன குறிப்பிடப்பட்டிருக்கு? வாரத்துக்கு 3 லட்சம் ரூபாய், மாதத்துக்கு 12 லட்சம் ரூபாய் அங்க மாமூல் தொகையாக வாங்கப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு கொடுமையான விஷயம், சில சமயங்கள்ல கள்ளச்சாராயம் காய்ச்சுவதற்கு பணம் இல்லாத போது காவல் போலீஸ்காரங்களே வட்டிக்கு பணம் கொடுத்து உதவியிருக்காங்க.
Cinemazda நேயர்களுக்கு வணக்கம். அண்ட் இன்னைக்கு நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு போதைப் பொருள் ஒழிப்புக்காக இளைஞருக்காகவும் மக்களுக்காகவும் குரல் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்க அனைத்து மக்கள் அரசியல் கட்சி தலைவர் RajeshwariPriya அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், டேரெக்டாக நான் கேள்விக்கே வந்துடுறேன் மேம். ஆக்சுவலாக இன்னைக்கு இருக்கிற அரசியல் களம் அப்படின்றது யாருக்கான ஒரு களமாக இருக்கு? இது வந்து யாருக்காக செயல்படுது?
இந்த களம் வந்து மக்களுக்குள்ள பிரிவினைவாதத்தை தூண்டக்கூடிய அரசியல் களமாக தான் இருந்துகிட்டு இருக்கு. ஏதாவது ஒரு வகையில வந்து அவங்கள மதத்தாலேயோ, இனத்தாலேயோ, மொழியாலேயோ, சாதியாலேயோ பிரித்து அவர்களை உணர்வுகளை தூண்டி அல்லது ஒரு ஆணாதிக்க மனப்பான்மையை தூண்டி இது மாதிரியான ஒரு அரசியலாக தான் இருந்துகிட்டு இருக்கு. தவிர இன்றைய பிரச்சனை என்ன, நம்ம நாட்டில் மக்களுக்கு என்னென்ன தேவைப்படுது, எதை நோக்கி நாம நகர்ந்துகிட்டு இருக்கோம், எப்படி இந்த அரசியலை கையாளணும், மேல் நாடுகளில் மேலை நாடுகளை பார்த்து கூட சில விஷயத்த நம்ம செய்யலாம். யூரோப்பிய நாடுகளில் அந்த பேசுறது மாதிரி எல்லா தலைவர்களுமே உட்கார்ந்து ஒரு பிரச்சனை குறித்து பேசுறது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு நல்ல முறை. இதையெல்லாம் வைத்து தான் அரசியல் நடக்கணும். இங்கே தரம் தாழ்ந்து தரக்குறைவாக பேசுவதே தான் அரசியலாக. இப்போ திமுகவுடைய தேர்தல் பிரச்சாரத்தை பார்த்தா கூட திரு உதயநிதி அவர்கள் பேசுனதெல்லாம் மக்கள் குறித்தே கிடையாது. கேளிக்கையாகவும் ஒரு கிண்டல் பண்றது மாதிரியும் இது மாதிரியான அரசியலை தான் அவர் பேசுறாரே தவிர, ஒரு ஆக்கப்பூர்வமாக நீங்க வாரிசா இருக்கிறதுனால ஒரு குறைவான வயதுல உங்களுக்கு அமைச்சர் பதவி கிடைச்சிருக்கு. அந்த அமைச்சர் பதவியை நீங்க எது மாதிரி பயன்படுத்துறீங்க? இளைஞர்கள் நலன் மேம்பாடு, இளைஞர்கள் நலன் மேம்பாட்டுல உங்களுடைய விஷன் என்ன, நீங்க எதை நோக்கி போக போறீங்க அப்படிங்கிறதெல்லாம் நல்லாவே பேசலாம். வாய்ப்பு கிடைச்சவங்க, வாய்ப்பு கிடைக்காம வாய்ப்பு இல்லாத எங்களுக்கு 1000 கனவுகள் இருக்கு. இந்த தமிழகத்தை இப்படி மாத்தணும், இளைஞர்களை இப்படி மாத்தணுங்கிற கனவுகள் இருக்கு. ஆனா வாய்ப்பு கிடைத்த உங்களிடம் அந்த எதிர்பார்ப்பு எங்கள்கிட்ட இருக்கு. ஆனா ஒரு இடத்துல கூட அது மாதிரியான பேச்சுவார்த்தைகளே கிடையாது. ஒரு செங்கல்ல தூக்கிக்கிறது, ஒரு முட்டையை தூக்கிக்கிறது, இது மாதிரி மக்களை என்ன நினைக்கிறாங்கன்னா ஏதோ சினிமா பாணியில ஒரு அரசியல் பண்ணி அவங்கள கவர்ந்து இழுத்துடலாம், ப்ராப்பர்ட்டி ரவுண்டு மாதிரி ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டி எடுத்துட்டு, அதெல்லாம் அரசியல் கிடையாது. அவர் என்ன பண்ணியிருக்கணும்னா, நான் வந்து அமைச்சராக இருந்தப்ப இத்தனை புதிய திட்டங்களை நான் வந்து உருவாக்கியிருக்கேன், இந்த திட்டங்கள் மூலமாக இவ்வளோ பேர் பயனடைஞ்சிருக்காங்க, இன்னும் இவ்வளோ பேருக்கு புது விதமான திட்டத்தை நான் வச்சிருக்கேன், இதை செஞ்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நோக்கி எங்கேயாவது நடந்ததா, நகர்ந்ததா இந்த அரசியல் களம்? இல்லை. இதே தான் மத்தியிலையுமே அவர்களும் வந்து மதத்தையோ கடவுளையோ மையப்படுத்தி கடவுள் படத்தை போடுறது, இந்த இடத்துக்கு போகும்போது இந்த மதத்தை புண்படுத்தும் வகையில் பேசுறது, இன்னொரு இடத்துக்கு போகும்போது தமிழருக்கு ஓட்டு போட போறீங்களா, தமிழரை இது பண்ண போறீங்களா, அங்கே ஒரு பிரிவினையை தூண்டுறது. ஸோ இந்த அடிப்படையில் தேர்தல் பிரச்சாரமே இவ்வளவு மோசமான ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்குங்கிறதுனால அதை சொல்ல வரேன்.
ம்.
அரசியலுடைய இப்போ சமீப காலத்தில் தேர்தல் நடந்ததுனால நம்ம கண்கூட பார்த்த விஷயம் இது.
Yes ma'am.
இதுலயே வந்து நமக்கு கோபம் அறச்சீற்றம் தான் வருது. நீங்க 2 பேருமே ஆட்சியில இருந்திருக்கீங்க, இருந்துட்டு இருக்கிற கட்சி. இப்ப நீங்க செய்தவற்றையெல்லாம் சொல்லி இந்த 3 ஆண்டு காலமாக நீங்க என்ன செஞ்சீங்கன்னு திமுக சொல்லலாம், கடந்த 10 ஆண்டு காலமாக என்ன செய்தோம்னு பாஜக சொல்லலாம். இதையெல்லாம் விட்டுட்டு இவர்கள் பேசுறது அப்படிங்கிறது அந்த ஓட்டுக்காக உணர்வுகளை தூண்டணும். அதுதான் அந்த ஒரு உணர்ச்சி வசப்பட வச்சு ஓட்டை வாங்கணும். அந்த மெத்தட் வந்து டோட்டலி ராங். அது ஜனநாயகத்திற்கு எதிரானது. இன்னும் சொல்ல போனா எதிர்கால அரசியலை வந்து ஆபத்துக்கு கொண்டுட்டு போயிட்டு இருக்கிறத நான் பாக்குறேன்.
இன்றைய அரசியல் களத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டை ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் இந்த மதுவை ஒழிக்கிறதுக்கான ஒரு செயல்பாடு என்ன மாதிரியான செயல்பாடை எடுத்து வைக்கிறாங்க? ஏன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி மாணவர்கள் தான் எதிர்கால ஒரு விளக்கு. ஓகே, இந்த நாட்டை பொறுத்தவரையும் இளைஞர்களை நோக்கி தான் பயணிக்கிறோம் அப்படிங்கும் போது அந்த இளைஞர்களுக்கான ஒரு முன் ஒரு அடி எடுத்து வைக்கிறாங்கன்னா அது என்ன ஒரு ஸ்டெப்பாக இருக்கும், இல்லை என்ன எடுத்து வைக்கணும்னு நினைக்கிறீங்க?
இன்னும் இளைஞர்களை நோக்கி வைக்கும் போது முதல்ல அரசியல் புரிதல் வேணும். இன்னைக்கு வந்து அரசியல் புரிதல், அரசியலை உற்று நோக்கக்கூடியவர்களுடைய சதவீதமே 3-4% தான். மற்றபடி எல்லாரும் அவங்கவுங்க துறையில அவங்கவுங்களோட இப்ப படிக்கிறாங்கன்னா படிப்பு சார்ந்தது மட்டும்தான் அவங்களுக்கு, வேலை பார்க்குறாங்கன்னா வேலை பார்க்கறதோட முடிச்சுக்கிறாங்க. எதுலேயுமே இவங்க அரசியலை கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது மிக குறைவாக இருக்குது. இன்னைக்கு சமூக வலைத்தளம் வந்ததுனால அதோடைய சதவீதம் உயர்ந்து கொண்டு இருக்கு. அது வேணா நாம ஒரு புறம் அதை ஏற்றுக்கொள்ளணும். இருந்த போதிலும் பெண்கள் மத்தியில, இளைஞர்கள் மத்தியிலலாம் அரசியல் புரிதல் இல்லை. அரசியலா அப்படின்னா என்னன்னே தெரியாதுன்னு ஒரு புறம், அரசியலா அது ஒரு சாக்கடைன்னு ஒரு புறம். அரசியல் அப்படிங்கிறது வந்து இந்த சொசைட்டி இது வரைக்கும் என்ன கற்றுக் கொடுத்துருக்குன்னா, அரசியல்வாதிங்கிறவங்க ஒரு பொல்லாதவர்களாக, ஒரு வில்லன் மாதிரி, அது மாதிரியான திரைப்படங்கள்லையும் அது மாதிரியே காட்சி அமைக்கப்பட்டு அரசியல்வாதிகளை கூட ஒரு நல்லவர்களாக சித்தரிக்காம இது மாதிரியான செயல்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் மாற்றப்பட வேண்டும். அரசியல் அப்படிங்கிறது அனைவருக்கும் தெரியணும். அந்தந்த வயதுக்கு உரிய அரசியல் அந்தந்த வயதுல ஒரு பாடமாக கூட சொல்லிக் கொடுக்கணும். இந்த மெத்தடு பார்த்தீங்கன்னா, எங்க அம்மாலாம் பள்ளிக்கூடம் படிக்கும்போது அதை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. பள்ளிகள்ல துறை வாரியாக அமைச்சர் மந்திரின்னு போடுவாங்களாம்.
ஓகே.
ஆமா, இது பாருங்க, 50 ஆண்டுகளுக்கு, 50-60 ஆண்டுகளுக்கு முன்னதாக பள்ளிக்கூடங்கள்ல சுகாதாரத்துறை, இந்த துறை, அந்த துறைன்னு எல்லா துறை வாரியாக வகுப்புகள்ல பிரிச்சு அப்பவே அரசியலை சொல்லிக் கொடுக்கணும்னு நினைத்தது 50-60 ஆண்டுகளுக்கு முன்னதாக இருந்தது, இப்ப இல்லை. அப்ப அந்த இடத்தை பாருங்க, அது திரும்ப வரணும். இப்ப அன்றைக்கு அரசியல் எல்லாருக்கும் தெரியணும், தெரிஞ்சுக்க வச்சாங்கிறதுனாலதான் அறிஞர் அண்ணா அவர்களுடைய பேச்சை கேட்பதற்கு அலைகடல் மாதிரி மக்கள் அலை மோதிக்கிட்டு தன்னிச்சையாக வந்தாங்க. இன்று அரசியல் எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் பணம் கொடுக்காமல் கூட்டம் கூட்ட முடியாதுங்கிற ஒரு நிலை உருவாகி இருக்கு.
பணத்தோட சேர்த்து மதுவையும் இணைச்சிக்கலாம் இல்லையா?
எப்படி?
பணத்தோட மதுவையும் இணைச்சிக்கலாம்.
பணம் அப்படிங்கிறதுக்குள்ள மது, சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, இது மாதிரி ஏன் அவர்களுக்கான ஒட்டுமொத்தமா என்னென்ன செய்ய முடியுமோ அத்தனையும் செய்தாலும் தான் அந்த கூட்டத்தை அங்கே வந்து அவங்களால நிலைநிறுத்த முடியுது. இந்த வித்தியாசம் இருக்கு பாருங்க. அப்ப அரசியலை எப்படி பாழ்படுத்தியிருக்காங்க. அன்றைக்கு பொருளாதாரத்துல உயர்ந்த நிலையில இல்லாத பொழுது மக்கள் நாட்டை நேசிச்சு நம்ம தமிழ்நாடு நம்ம மக்களுக்காக என்ன பேசுறாரு அறிஞர் அண்ணா என்ன பேசுறாருன்னு கேட்கறதுக்காக திரண்டு ஓடியாந்தாங்க அவங்க செலவு பண்ணிக்கிட்டு. இன்னும் சொல்ல போனா சில மீட்டிங்ல எட்டனா பணம் கட்டி உள்ள வந்து மீட்டிங்ல உட்காரணும் பழைய காலத்துல, அதையும் செய்தார்கள். அப்ப எவ்வளவு பெரிய ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்திருக்கு. இதற்கு யார் காரணம், என்ன காரணம், எது காரணம் அப்படிங்கிறதெல்லாம் ஆய்வு பண்ணி இந்த அரசியலை பழைய அரசியலா மாத்தணும். அப்போது இருந்த தலைவர்களுக்கு சுயநல போக்கு இல்லை. நான் தான் சம்பாதித்து செல்வத்தை அனுபவிக்கணுங்கிற எண்ணம் இல்லை. தன்னை சார்ந்தவர்களுக்கே கான்ட்ராக்ட் கொடுக்கணும், தன்னை சார்ந்தவர்களை மட்டும் வளர்த்து விடணும், தன் குடும்ப வாரிசை மட்டும் வளர்த்து விடணும், தன் குடும்ப வாரிசார் நம்மளோட அடுத்த பொறுப்புக்கு வரணும், இதை நோக்கி அவர்களுடைய அரசியல் மையப்படுத்தாததுனால இந்த கூட்டமும் இந்த அரசியலும் வேறு விதமா இருந்தது. இன்னைக்கு முழுவதுமாக வேறு விதமா மாறிடுச்சு. இதையெல்லாம் மாற்றணும்னா அந்த பழைய அரசியல் முறை வரணும்னா நேர்மையாளர்கள் அரசியலுக்குள்ள வரணும், இளைஞர்கள் அரசியலுக்குள்ள வரணும், இளைஞர்கள் முக்கியமாக அரசியலுக்குள்ள வரணும். அந்த அரசியல் தான் நல்ல அரசியல். ஏன்னா இளைஞர்களா இருக்கும்போது இன்றைய இளைஞர்களுக்கு நல்ல அறிவு கூர்மை இருக்கு. ஆனா அந்த அறிவு கூர்மை அப்படிங்கிறது வேறு ஒருத்தரை ஹீரோவா நினைக்கிறாங்களே தவிர அவங்க அவங்கள ஹீரோவா நினைக்கல. நான்லாம் என்ன விரும்புறேன்னா, உனக்குள்ள ஒரு ஹீரோ, மிகப்பெரிய ஹீரோ இருக்கான், அவனை பாரு நீ. அதை விட்டுட்டு யாரோ ஒருத்தர் ரசிக்கலாம், ரசனை இருக்கலாம், தப்பு கிடையாது. கலைத்துறையில கலைஞர்கள் மேல, நடனம் ஆடுறவங்க மேல, நடிக்கிறவங்க மேலங்கிறது அது ஒரு கலை சார்ந்த திறன். அதை நம்ம ரசிக்கலாம், அந்த இடம் வரைக்கும் அந்த நேரம் வரைக்கும் ரசிக்கலாம். அதை தாண்டி அவர்களுக்கு நீங்க அடிமையானீங்கன்னா நீங்க எதுவுமே இல்லாத மாதிரி ஆயிடுவீங்க. உனக்குள்ள ஒரு ஹீரோ இருக்காங்க, உனக்குள்ள ஒரு சிந்தனை இருக்கு, நீ ஒரு பெரிய ஆள் ஆகணும், நீ ஒரு தலைவனாகணும் அப்படி நினைச்சு வா. எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள்ங்கிறத அடிப்படையாக கொண்டு இளைஞர்கள் அரசியலுக்குள்ள வரணும். கைத்தட்டுற கூட்டமா, அடிமையா இருக்க கூட்டமா, எடுபடியாக இப்படியெல்லாம் இளைஞர்கள் இல்லாம வேறு விதமா மாறணுங்கிறது என்னோட ஆசை.
ஓகே. இப்போ இந்த கள்ளக்குறிச்சி மரணம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா யாரோட அலட்சியமாக பார்க்குறீங்க? அதற்காக வந்து ஒரு தொகை கொடுக்கப்பட்டிருக்கு, அது சரியா தவறா? இது எப்படி பார்க்குறீங்க? ஒரு அரசியல் தலைவியா, ஒரு மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு தலைவியா எப்படி பார்க்குறீங்க?
அதாவதுங்க, கள்ளக்குறிச்சி சம்பவம் வந்து பல ஆண்டுகளாக நடந்துகிட்டு இருக்கு. கள்ளச்சாராயமே வந்து பல ஆண்டுகளாக நடந்துகிட்டு இருக்குங்கிறத எல்லாருமே ஏற்றுக்கணும். ஆனால் கடந்த 10 ஆண்டுகளாக மரணங்கள் அதிகமாக இல்லை. இதுதான் வித்தியாசம். கடந்த ஆட்சியில் மரணங்கள் இல்லை. இந்த ஆட்சியில் குறுகிய காலகட்டத்துக்குள்ளே 2 சம்பவங்கள் நடக்குது. ஒன்று வந்து செங்கல்பட்டு மாவட்டம் மரக்காணத்தில் 23 பேர் 14 மாதத்துக்கு முன்னாடி இறந்து போகிறாங்க. இப்போ கிட்டத்தட்ட 68லேருந்து 69 பேர் மரணிச்சிருக்காங்கங்கிற தகவல் இருக்குது. இதை பார்க்கும்போது கண்டிப்பாக அரசு மேலே தான் முதல் தவறு, முதல் குற்றம். ஏன்னா அதிகாரிகள் செயல்படலைங்கிற இடத்துல அதுக்கு மேலே உள்ளது யாரு? அமைச்சர் தான். அந்த அமைச்சர் ஏன் செயல்படலை? அந்த துறை சார்ந்த மதுவிலக்கு, கலால் பிரிவு, இதுக்கெல்லாம் வந்து அமைச்சர் இருக்கார்ல முத்துசாமி அவர்கள், அவர் ஏன் வந்து இதெல்லாம் ஆக்ஷன் எடுக்கல? ரெண்டாவது, அந்த சட்டமன்ற உறுப்பினர் வந்து சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்ற சொல்லி இங்கே கள்ளச்சாராயம் அதிகமாக புழக்கம் இருக்குன்னு சொல்லி அவர் எடுத்துட்டு போறாரு. அதையும் திமுக காதுல வாங்கல. மிகப்பெரிய குற்றம் அது. மூன்றாவது, பொதுமக்கள்ல யாராச்சும் இது மாதிரி எங்க வீட்டுக்கிட்டவே கள்ளச்சாராயம் காய்ச்சிட்டு இருக்காங்க, எங்களுக்கு தொந்தரவா இருக்கு அப்படின்னு சொல்லி போய் தகவல் காவல் நிலையத்துல கொடுத்தா காவல் அதிகாரிகள் அந்த சம்பந்தப்பட்ட பொதுமக்களை தாக்கும் வகையில், அதாவது தாக்கும்னா அவங்களுக்கு பிரச்சனை வர்ற மாதிரி யார் தயாரிக்கிறாங்களோ அவர்களிடம் இவர்கள் பெயரை சொல்லிடுறது. இவங்க இந்த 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 தெருவில் இந்த நபர் வந்து உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கிறத சொல்லி அவர்களோட இணக்கமா இருக்கிறது, கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்களோட இணக்கமா இருக்கிறது. கள்ளக்குறிச்சி சம்பவத்துல மிகப்பெரிய அதிர்ச்சி உங்களுக்கு கேள்விப்பட்டீங்களா என்னன்னு தெரியல. 47 பேருடைய பெயர்களும் யார் யாரு கள்ளத்தனமா பார் நடத்துறாங்க, கள்ளச்சாராயம் காய்ச்சுறாங்க அப்படிங்கிற பெயர்களை கலால் பிரிவு காவல் நிலையத்துல இவர்களிடம் எவ்வளவு மாமூல் வாங்கணுங்கிற விவரத்தோட அந்த பட்டியலில் 47 பேரோட பெயரு, என்னென்ன செய்கிறாங்க, எந்தெந்த இடத்துல இருக்கு, இவங்கள்ட்ட வாரம் வாரம் எவ்வளவு மாமூல் வாங்கணுங்கிற விவரம் காவல் நிலையத்திலேருந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு.
இதற்கான ஒரு நடவடிக்கை இந்த அரசாங்கம் என்ன பண்றாங்க?
அதான் சொல்றேன், இதை முடிச்சுக்கிறேன். இதுல என்ன குறிப்பிடப்பட்டிருக்கு? வாரத்துக்கு 3 லட்சம் ரூபாய், மாதத்துக்கு 12 லட்சம் ரூபாய் அங்க மாமூல் தொகையாக வாங்கப்பட்டிருக்கு.
இதை வந்து நாம எப்படி கடந்து போக முடியும்? இதுல நீங்க யார் மேல குற்றம் சொல்லுவீங்க? இன்னும் ஒரு கொடுமையான விஷயம், சில சமயங்கள்ல கள்ளச்சாராயம் காய்ச்சுவதற்கு பணம் இல்லாத போது காவல் போலீஸ்காரவங்களே வட்டிக்கு பணம் கொடுத்து உதவியிருக்காங்க.